Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு நம்ம சூப்பரான முத்து முல்லை செடி பற்றி பார்க்கலாம். முல்லையில் 2-3 வெரைட்டி இருக்குது. இதில் வந்து முத்து முல்லை, பச்சைக்காம்பு முல்லை, அப்புறம் இன்னும் வேறு வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. நமக்கு பெரும்பாலும் கிடைக்கிறது முத்து முல்லையும் பச்சைக்காம்பு முல்லையும் தான் கிடைக்கும். இது வந்து முத்து முல்லை. முத்து முல்லை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம்பு வந்து கொஞ்சம் லைட் பச்சை கலரில் வரும். இந்த இது வந்து இந்த பூக்கள் வந்து கொஞ்சம் மொட்டாட்டம் வர மாதிரி இருக்கும். பச்சைக்காம்பு முல்லை கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து மொட்டாட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதனோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன்சாய் மாதிரி வளர்க்கலாம் இந்த முத்து முல்லையை. அப்படியே அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா பூ வச்சுட்டே போகும். அழகா தொட்டிலையும் வச்சுக்கலாம். ரொம்ப பெருசா மெனக்கெட்டு பராமரிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு வெரைட்டி தான் இந்த முத்து முல்லை. இது எல்லா நேரமும் கிடைக்கிறது இல்ல. நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா எனக்கு முத்துமுல்லை இருக்கா முத்துமுல்லை இருக்கான்னு கேட்பாங்க. அப்போ கையில ஒண்ணுமே இருக்காது. அது எப்பயாவது ஒரு டைம் தான் நமக்குமே நல்ல செடியா கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு சின்ன செடியா சாப்ளிங்ஸா இருக்கும்போது வளர்றது மெதுவா வளரும். அதனால வந்து அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நர்சரிஸ்ல கிடைக்காது. இந்த வாட்டி ஒரு 15 செடி கிடைச்சது. அதனால இந்த செடியை நம்ம இப்போ கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எல்லாமே இப்படி பூவோடவும் மொக்குகளோடவும் கிடைச்சிருக்குது. இந்த பூவெல்லாம் இன்னைக்கு மலர்ந்துரும். இதுல பாருங்க எவ்வளவு பூ இருக்குன்னு. இப்படிதான் இப்போ பாருங்க, இந்த செடியில இந்த கவர்ல தான் இப்படியே அடுக்கடுக்கா இந்த இடத்துல ஒரு பஞ்ச் வச்சிருக்குது. அதே போல இந்த இடத்துல ஒரு பஞ்சு, அது மாதிரி இன்னும் கொஞ்சம் ஹைட் வச்சு இந்த இடத்துல ஒரு பஞ்சு. இதுல வந்து ஒரு 3-4 கிளை பிரிஞ்சு எல்லாத்துலயும் முட்டுக்கள் எடுத்திருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி பூக்கும். நல்ல அருமையான வாசனையோட இருக்கும். நமக்கு வீட்டுல வாசனை செடி வேணும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த முத்து முல்லை வைக்கலாம். இது வந்து குரு பகவானுக்கு ரொம்பவே உகந்தது, பிடிச்ச ஒரு மலர் அப்படின்னு சொல்லலாம் இந்த முத்து முல்லைய. பால்கனியில இல்ல வீட்டுக்கு முன்னால எனக்கு இடம் இருக்கு, தொட்டியில தான் வைக்கணும் அப்படின்னா அருமையான ஒரு வெரைட்டி தொட்டியில வைக்கிறதுக்கு. இது தரையிலயும் வைக்கலாம். எனக்கு கொடியா வேண்டாங்க, செடியா மட்டுமே நான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முத்து முல்லையை செலக்ட் பண்ணிக்கலாம். சும்மா நீங்க வளர வளர அந்த பூத்து முடிஞ்சோடனே அந்த பகுதிகளை மட்டும் கட் பண்ணி கிள்ளி விட்டீங்கன்னா போதும், அருமையா உங்களுக்கு வந்து கண்டினியூஸா பூ வச்சுட்டே இருக்கக்கூடியது இந்த முத்து முல்லை. ரொம்ப அருமையான ஒரு வாசனையாவும் இருக்கும், நல்ல வாசனையா இருக்கும். நீங்க செடியில பூவையே பறிக்காம விட்டுட்டீங்கன்னா அந்த நாள் பூரா உங்க வீடு பூரா மணக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த முத்துமுல்லையோட இந்த மதுக்காமினி, இதுவும் நல்ல வாசனையான ஒரு பூ தான். இப்ப பூ இல்ல, அப்பப்ப பூத்துட்டே இருக்கும். மதுக்காமினின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதுக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன் நானு. இந்த முத்துமுல்லை கூட ரொம்ப ஒரு அருமையான வெரைட்டி. இதுவுமே பால்கனியில, அதாவது பராமரிப்பே இல்லாம எனக்கு செடி வேணும், வாசனை பூ வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மதுக்காமினியை செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையா வரும், நல்லா வேகமா வளரும், நல்லா பூ எடுக்கும். குட்டி குட்டியா இந்த இலைகளுக்கு நடுவுல குட்டி குட்டியா வெள்ளை கலர்ல பூ வைக்கும். ரொம்பவே வாசனையாவும் இருக்கும், நல்ல மணமா இருக்கும். இந்த மாதிரி வீட்டுக்கு முன்னால எனக்கு நிறைய வாசனை செடியா வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி வைக்கலாம். வாஸ்துப்படியும் நம்ம வீட்டு முன்னால வாசனை செடி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. இதோட இதை நான் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன் வாங்குறவங்களுக்கு. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த காம்போவை நான் குரூப்ல சாரி வாட்ஸ்அப் கேட்டலாக்லயும் ஆட் பண்ணல, வெப்சைட்லயும் போடல. ஏன்னா இது கம்மியாக தான் இருக்கு செடி, நமக்கு வாட்ஸ்அப்லயே ஆர்டர் வந்துடும். அதனால அதுல அப்டேட் பண்ணேன்னா ரொம்ப நாள் ஸ்டாக் வச்சு நான் கொடுக்க முடியாது. அதனால தேவைப்படுறவங்க நீங்க வாட்ஸ்அப் நம்பர் நான் இதுலயே கொடுத்துருக்கேன், கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லயே இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்க அப்படி எனக்கு வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிருங்க, உங்களுக்கு அனுப்பி விட்டுறலாம். இப்போ வந்து ஆடிப்பட்டத்துக்கு தேவையான சீட்ஸ் காம்போ இருக்கு, தேவைப்படுறவங்க அதுவும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோடவே சேர்த்து கொரியர் ஃப்ரீயா நம்ம அனுப்பிச்சு விட்டுறலாம். இதுவுமே ஷிப்பிங் ஃப்ரீ தான் தமிழ்நாடு முழுக்க. அதர் ஸ்டேட்ல தான் ஷிப்பிங் வரும். அதனால தேவைப்படுறவங்களுக்கு நம்ம ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி அனுப்பிச்சு விட்டுறலாம். ஏன்னா நிறைய எம்எஸ்எஸ்ல பெரிய வேற வேற நர்சரிஸ்ல எல்லாம் எம்எஸ்எஸ்ல அந்த மாதிரி தான் வாங்குறீங்க. அவங்க தனியாக பேக்கிங் காஸ்ட்டு, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு, ஒரு பாக்ஸுக்கு வந்து 5 செடி தான் வாங்கணும், டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு தனியாக 150 ரூபா, அந்த மாதிரிலாம் நிறைய கண்டிஷன் வருது. இந்த மாதிரி நம்ம வந்து ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போடும்போது வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே லாபகரமானதாக இருக்கும். இதோட சேர்த்து வேற பொருட்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி வந்துடும். எஸ்டி கொரியரில் அனுப்புவோம், சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு வீட்டுக்கு டெலிவரி வந்துடும். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.